இன்று February ஏழு ஆயிரத்து எண்ணூற்றி பன்னிரண்டு டேவிட் காப்பர்ஃபீல்ட், ஆலிவர் ட்விஸ்ட் போன்ற புகழ்பெற்ற நாவல்களை எழுதிய நாவலாசிரியர் சார்ல்ஸ் டிக்கன்ஸ் இன்று பிறந்தார். ஆயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு ஸ்காட்லாந்து நாட்டு அரசியான மேரியை பல ஆண்டுகள் சிறையில் அடைத்து வைத்திருந்த முதலாம் எலிசபெத் ராணி இறுதியில் எவ்வித குற்றமும் செய்யாத மேரியை சிரச்சேதம் செய்ய ஏற்பாடு நடந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த பெண்களுக்கு இன்று ஓட்டுரிமை வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஆறு ஜனாதிபதி அப்துல் கலாம் தென்கொரியா நாட்டில் மூன்று நாள் சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். இந்திய ஜனாதிபதி ஒருவர் தென்கொரியாவுக்குச் செல்வது இதுவே முதல் முறை.